அப்புறம் பேசும்போது நல்லா பேசுறீங்க சூப்பர் வாழ்த்துக்கள் ஆமாம் நம்ம அஞ்சரை மணிக்கு கிளம்பிடுவோமாக்கா ஆமாம் அஞ்சரை மணிக்கு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க முடியாது இல்லைன்னா இந்த சுண்டக்காய் செடியை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் போடலாம் நான் ஒரு வந்து ஆறு மாதம் ஆச்சு அப்போ குட்டி செடியாக இருந்துச்சு இப்போ பாருங்களேன் பெரிய செடியாக வளர்ந்துருச்சு சுண்டக்காயே இல்லையாக்கா போங்கக்கா எல்லா காயும் சரி நான் வருவேன் எனக்காக ஒரு கொஞ்சம் வச்சிருந்துருக்க கூடாது செடி ஒரு காய் கூட சுண்டக்காய் ஒரு காய் கூட காணும் அப்படியா அப்போ உங்க ஊரு புதுக்கோட்டை இல்லையா பாக்கலையே இல்ல எங்க ஊர் புதுக்கோட்டை இல்லை எங்க அக்கா ஊருதான் புதுக்கோட்டை நான் அங்கேருந்து வந்திருக்கேன் வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு இவங்களை கூட்டிட்டு போறதுக்காக அவ்வளோ எங்க ஊருக்கு வரைக்கும் வரமாட்டாங்க தனியா என்னக்கா வேணும் வரவா எங்க ஊர் புதுக்கோட்டை கிடையாது நம்ம நம்ம எங்கள் வீட்டுக்குள்ள ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும் வீட்டுக்குள்ளே பாத்ரூமுள்ள எல்லா தான் ஆனால் எங்கா வீட்டுலயும் எங்க அண்ண வீட்டுல இப்படி சுந்தக்கா செடி தான் கண்ணா இருக்கு என்ன சாப்பிட்டீங்க என்ன சமையல் என்ன சோறு வழக்கமாக கேட்குற ஆகுதே நம்ம பேசுறது ஒரு வேலை கேட்கலையோ நல்லா சூப்பரா பக்குவமா இருக்கு ஏக்கா இப்ப நீங்க ஊருக்கு வந்துட்ட சுண்டக்காய் செடிக்கு யாரு தண்ணி ஊத்துறது யாராவது ஊத்து சொல்லுங்கக்கா நல்லா நிறைய பூ பூ நிறைய நிறைய பூத்துருக்கு அவ்வளவும் பிஞ்சு விட்டு காய் காய்க்கும் வீணா போயிடும் உலக சுண்டக்காய் மருந்து வச்சு சுண்டக்காய் வந்து முப்பது ரூபாய் நல்லாவே இருக்காது கசக்கும் எடுத்து வெளியில வச்சுக்காங்க என்ன என்ன நம்ம லைவ் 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 போடலையா லைவ் போடலையான்னு கேக்குறாங்க லைவ் வர மாட்டேங்கிறாங்க ரொம்ப அக்கறையா ரெண்டு பேர் இன்னைக்கு நானும் மறந்துட்டேன் பசிக்கலையா நான் அதில் பசிக்கல அதுதான் வேற ஒண்ணும் இல்லை நான் வந்திருக்கேன் இல்ல தங்கச்சியை பார்த்த உடனே பசிக்காது எனக்கு சுண்டக்காய் செடி மேலேயே ஒரே கண்ணா இருக்கு நான் கண்ண வச்சுட்டு போயிட்டேன்னு என்ன ஆகுது ஒரு கமெண்ட் போட்டாங்கப்பா படிக்கிறதுக்கு நான் கூட கமெண்ட் வந்திருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் வெந்துகிட்டு இருக்கு வேகல் அப்படியே அரிசி அரிசியா இருக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன் அப்போ கூட வரலை தெரிகிறது எல்லாம் வேடிக்கை தான் பார்ப்பேன் கமெண்ட்டு போட மாட்டேன்னு இந்த நாலு கமெண்ட்டை மூணு பேர் எவ்வளோ நேரமாக படிச்சிட்ருக்காங்க உள்ளதே ஸ்டைல் சிவா ஒரு மூணு கமெண்ட் போட்டிருக்காரு பிரயாரு அஞ்சு மலையரிசி ரெண்டு வெற்றி ஒரு நாலு இந்த கமெண்ட் இவ்வளோ நேரம் படிக்கிறீங்க அடப்போங்கப்பாங்கட்டு வேகவே இல்லைக்கா அரிசி அரிசியாக இருக்குது வந்துரும்மா என்கிட்ட இல்ல கமெண்ட் போட போட்டேன் என்கிட்ட மொபைல் இல்லை கமெண்ட் போட்டிங்களா மொபைலே இல்லாமல் கமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா சிஸ்டத்தில் போட்டிருப்பீங்க லேப்டாப் வச்சுருந்துருப்பீங்க கம்ப்யூட்டர் வச்சுருப்பீங்க அது வழியாக கமெண்ட் போட்டிருப்பீங்க நான் தான் பார்த்தேன் வேகவே இல்லை அதனால வந்துச்சு தூரத்தில் ஒரு வெளிச்சந்தரி பார்த்துட்டிங்களா